அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து முதல் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இன்று கொஞ்சம் ஃபீவராக இருந்ததுனால மதியம் வீடியோ பதிவு கொடுக்க முடியல, இப்போது ஓகே தான். இந்த ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதில் எப்பு, இக்கு, இச்சு இது மாதிரி சந்தி பிழை இல்லாத வாக்கியம் எது? இதில் பார்த்தீங்கன்னா தகவல்களை திரட்டு சரி. அதே மாதிரி இங்கே எத்துவல்ல முதியவருக்கு கொடு, இது சரி. முதியவருக்கு இங்கே இக்குவல்ல. அப்போது ஒன்று மற்றும் மூன்று தான் வந்து சந்தி பிழையற்ற வாக்கியம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விருந்தினர் ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் நன்று. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனில் ஆ வரிசை வரும், அடுத்தது உயிரெழுத்துலாம் வந்துட்டு தான் மற்றபடி காங்கா சாவெல்லாம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அவரை உரைத்தல் ஒருவர் நன்று வந்தால் வியந்து விருந்தினர். ஆப்ஷன் பி வந்து சரியான அகரவரிசை. வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. நட, இதோட தொழிற்பெயர் தான் கேட்குறாங்க. இப்போ நடன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நடத்தல் என்பது தொழிற்பெயர். நடந்து என்ன பார்த்தோம்? ஊ ஈ கொண்டு முடிஞ்ச வினையச்சம்னு பார்த்தோம். இதில் நடப்பான், நடந்தவன் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயராக வரும். வேர் சொல்லின் வினையச்சம் கண்டறிக. தா, தாவோட வினையச்சம் என்ன வரும்? இப்போ தான் பார்த்தோம், தந்து என்பது வினையச்சம். அந்த சொல்ல சொல்லி பார்த்தீங்கன்னா ஊ அல்லது ஈ கொண்டு முடிஞ்சால் அது வினையச்சம். வேர் சொல்லை கொடுத்து வினையச்சம் உருவாக்கல். கொடு, இதில் கொடுக்கிறான், கொடுத்தங்கிறது பெயரச்சம். இதில் கொடுத்து என்பது வினையச்சமாகும். வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கான், இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? காணல் என்பது தொழிற்பெயராகும். வேர் சொல்லை தெரிவு செய்க. வென்றார், இப்போ நம்ம பார்த்துருக்கோம் வெண்ணுன்னு வரக்கூடாது, வெல் என்பது சரியான தொழிற்பெயர். வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. சொல்லின் அடிப்பகுதி கட்டளையா என்னவா இருக்கு? வா என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வருகிறான், இதற்கு என்ன வரும்? வா என்பது வேர்ச்சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அலர், வீ, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதில் பார்த்துருக்கோம் பூவின் ஏழு நிலைகள் இருக்குன்னு தெரியும். இது பூவின் நிலைகள். போது, அலர், வீ, செம்மல் ஆகியவனு பூவின் நிலைகளை குறிக்கும். பனி, பனி, இதில் நான் நகர வேறுபாடுல பனிங்கிறது குளிர்ச்சியை குறிக்கும், பணி என்பது வேலை என்பதை குறிக்கும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. அலை, அலை, இதற்கு என்ன வரும்? அலைனா கடலலை, அலை என்பது வரவழைத்தல் என்பதை குறிக்கும். மனம் மனம், இதில் இரண்டு சுழினா மூணு சுழினா. மனத்துக்கு என்ன வரும்? உள்ளம். மனம் என்பது வாசனை என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அப்ஜெக்டிவ், அப்ஜெக்டிவ் ஆப்ஷனில் பாருங்க, குறிக்கோள் என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிவு செய். ஆர்டிஃபேக்ட்ஸ், ஆர்டிஃபேக்ட்ஸ் என்பது அலை சாரி கலை படைப்புகள் என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கன்சியூமர்னா யாரு? Merchant, commodity, heritage. Consumer யாருன்னு பாருங்க, நுகர்வோர். மெர்ச்சன்ட் வணிகர், கமாடிட்டி பண்டம், ஹெரிட்டேஜுங்கிறது பாரம்பரியம். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. வளவன் பழம் சாப்பிட்டான், சரியான வினைமரபு. வளவன் பழம் சாப்பிட்டான், இதற்கு சரியான வினைமரபு பார்த்தீங்கன்னா பழம் தின்றான். வளவன் பழம் தின்றான் என்பதுதான் சரியான வினைமரபு. சிங்க குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன், இதுக்கு என்ன வரும்? சிங்க குருளை யானை கன்றையும் பார்த்தேன் என்பது சரியான விடை. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இதில் சரியான ஒன்று பார்த்தோன்னே சொல்லிடுவோம். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இதில் இந்த லா அதே மாதிரி எண்ணுக்கு மூணு சுழி எண் வந்திருக்கு, இதெல்லாம் தவறு. பொருந்தா சொல்லை கண்டறிக. சிற்றில் சிறுவரை சிறிது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு கடைசி மூன்று பருவுகள். இதில் ஊசல் என்பது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தாத இணை எது? ஏறுகோள், எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, திருவாரூர், கரிக்கையூர் என்பது பொருந்தாது. பட்டிமன்றம் பட்டி மண்டபம் என்று அழைக்கப்பட்டதுங்கிறது சரிதான். பால் என்ன பண்ணா? குடித்தானா, பருகினானா, உண்டானா, தின்னானா? இதில் சரியான மரபு சொல்லை தேறுக. இதில் தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பால் பருகு என்பதுதான் சரியான மரபு சொல். தொன்மை, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? தொன்மைக்கு புதுமை என்பது எதிர்ச்சொல். பொருந்தாத இணையை கண்டறிக. கடும்புன்னா சுற்றம், அல்கினா தங்கி, ஆரினா அருமை அருமை, இரடி என்பது சோறு என்பதை தவறுதான், பொருந்தாத இணையாகும். ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஐயத்துக்கு எதிர்ச்சொல் தெளிவு என்பது சரியான எதிர்ச்சொல். செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா செத்து கூட்டல் இறந்த என்பது சரியான சொல். காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? காடு கூட்டல் ஆறு என்ன வரும்? காட்டாறு என்பது சரியான விடை. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க.
இதில் கமா வரல, இதில் வந்து ஒற்றை மேற்கோள் குறி வந்திருக்குது, இதில் முற்றுப்புள்ளி வரல. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தை நிலவை பார்த்து கமா இரட்டை மேற்கோள் குறியில நிலா நிலா ஓடிவா என்று பாடியது முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் டி தான் வந்து சரியான தொடர். பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. ஏவல், வேண்டுதல், இதுக்கு கமா வரல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கமா வரல, இதுலேயும் கமா கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஏவல் கமா வேண்டுதல் கமா வாழ்த்துதல் கமா வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடராகும். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. சிகாமணிதான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலோரின் கருத்து, முற்றுப்புள்ளி வரல. இதில் இரட்டை மேற்கோள் குறி வரல, இதில் வியப்பு குறி வந்திருக்கு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள சிகாமணிதான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலோரின் பெரும்பாலோரின் கருத்து, முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் பி தான் வந்து சரியான தொடர். ஊர் பெயரின் மருவு உதகமண்டலம். உதகமண்டலத்தை நாம் என்னன்னு சொல்லுவோம்? ஊட்டி இல்லைன்னா உதகை என்பது சரியான விடை. நாகப்பட்டினம், இதனுடைய மருவு என்னவென்னா ஆப்ஷன்ல பாருங்க, நாகை என்பது சரியான மருவு. புதுச்சேரியின் மருவு என்ன? புதுச்சேரி, புதுவை, புதுகை எதுக்கு வரும்? புதுக்கோட்டைக்கு வருங்கிறத ரீகால் பண்ணுங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. சந்தோஷம், இதற்கு மகிழ்ச்சி என்பது சரியான தமிழ் சொல்லாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. இதில் எக்ஸ்பிரிமெண்ட், இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் அவங்க பரிசோதனைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் சோதனைக்கு தான் கரெக்டான ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நம்ம பரிசோதனைன்னு வச்சுக்கலாம். பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான், தொங்கான்னா எதை குறிக்கும்? கப்பல் என்பது சரியான விடை. எழுது என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று சொல்லை கண்டறிக. கண்டிப்பாக இருக்கும் வினைமுற்று எழுதினால் என்பது வினை வினை முற்றாகும். உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது, அதற்கு இனமான ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வந்து இனமொழி விடையை குறிக்கும். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்றுவது கூறுவது, அது ஒன்றும் நடக்கலை இருந்தாலும் சொல்றாங்க. இது வந்து உருவது கூறல் விடை என்பது சரியான விடை. டிகிரி, அலுவல் சார்ந்த கலை சொல்ல டிகிரிக்கு என்ன வரும்? பட்டயம், செப்பேடு, சட்ட ஆணை, இதெல்லாம் தவறு. பட்டம் என்பது சரியான விடை. வாலண்டீர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. வாலண்டீருக்கு என்ன வரும்? தன்னார்வலர் என்பது சரியான விடை. ஃபைல், அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறித்து எழுதுக. ஃபைலுக்கு என்ன வரும்? கோப்பு என்பது சரியான விடை.
கலை சொற்கு சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? அகச்சிவப்பு கதிர்கள் என்பதை குறிப்பதாகும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் என்ன? உள்ளங்கையில உள்ளங்கை நெல்லிக்கனி போலங்கிறது தெளிவு என்பதை குறிக்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல, உடலும் உயிரும் போல என்ன வரும்? ஒற்றுமை என்பது சரியான விடை. தாமரை இலை நீர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். தாமரையில் என்ன வரும்? நீர் ஒட்டாது, ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல் என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதில் தன்வினை தொடரை கண்டறிக. அவனை திருந்தச் செய்தான், வருவித்தார், அப்பா சொன்னார். இதில் அவன் திருந்தினான் என்பது தன்வினை வாக்கியமாகும். வந்து உருண்டது, இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு ரிப்பீட்டட். தன்வினை வாக்கியத்தில் வந்து உருண்டது என்பது தன்வினை வாக்கியமாகும். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, அப்போ இது என்ன வரும்? கண்டிப்பாக செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமை. விடைக்கேற்ற வினா என்ன? துவ்வாமை என்னும் சொல் குறித்து எழுதுக. இதில் துவ்வாமை என்பதில் பொருள் சேராமை என்பது சரியா? துவ்வாமை எதனால் வரும்? இதில் சரியான வினா பார்த்தீங்கன்னா துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் யாது என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.